ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. நான் லட்சுமி பாண்டியன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வாழைத்தண்டில் ஒரு சட்னி பண்ணலாம். எப்படி பண்ணலாம் பார்க்கலாங்க. வாழைத்தண்டு வந்து பொடியாக கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கருப்பாகாமல் இருக்கும். மோரில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெருசுன்னா ஒரு மூணு எடுத்துக்கோங்க, சின்னதுன்னா நாலு எடுத்துக்கோங்க. தக்காளி பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு, மிளகாய் வத்தல் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில், பூண்டு கொஞ்சம் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்தாவே நல்லா தான் இருக்கும். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கீங்க. அதில் வந்து நம்ம வாழைத்தண்டை மொதல் போடலாம். நல்லா தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்பில் உங்களுக்கு மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. வாழைத்தண்டு வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும் நினைக்கிறவங்க அடிக்கடி சாப்பிட்லாம். கிட்னி ஸ்டோனெல்லாம் கரைக்குங்க. இந்த மாதிரி நல்ல விஷயமெல்லாம் இருக்குது. வாரத்துக்கு ஒரு தடவையாக ரெண்டு தடவையாக சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லது. தக்காளி சேர்த்துடலாம்.
இது சட்னியாக செய்து ச கொடுத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாதுங்க, யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. இது வாழைத்தண்டில் செய்த சட்னின்னுட்டு யாருக்குமே தெரியாது. நீங்களாக சொன்னால் தவிர எதுவுமே தெரியாது. இது மாதிரி சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் செய்து கொடுங்க. இதில் வாழைத்தண்டில் நம்ம சூப்பு கூட வைக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்துடலாங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி நீங்கள் எந்த காய் வேணாலும் இது மாதிரி செய்து கொடுக்கலாங்க. அவங்க சாப்பிட்றது மாதிரி டேஸ்ட்டாக செய்து கொடுத்தா எந்த குழந்தையுமே சாப்பிடும். காய் சாப்பிடாத குழந்தைங்க இதுக்கெல்லாம் இப்படி மாதிரி செய்து கொடுங்க. நல்லா வதங்கட்டுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் எந்த காயில் பண்ணாலும் சொல்லவே மாட்டேங்க. சாப்பிட்டு முடித்த பிறகு தான் சொல்லுவேன். நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அதுக்கப்புறம் தான் சொல்லுவேன் இந்த இந்த சட்னின்னுட்டு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு ரொம்ப எல்லாம் வதக்க தேவையில்லை, சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். சட்னி அரைச்சிட்டு வந்து பார்க்கலாங்க. மற்ற சட்னி மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்க தே அரைக்க அரைக்க வேணாம். இது வந்து நல்லா வலுவலுன்னே அரைக்கணுங்க. அப்போ தான் அந்த நாரெல்லாம் தெரியாது. அரைச்சிட்டு பார்க்கலாம். தேவைக்கு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்து பார்க்கலாங்க. சட்னி நல்லா மையாவே அரைச்சிருங்க. அப்போ தான் அந்த நார் தெரியாது. தாளிச்சிக்கலாங்க. தாளிச்சிட்டு பார்க்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்ல ரொம்ப நல்லது உடம்புக்கு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது மற்ற சட்னி மாதிரி தாளித்து கொட்டக்கூடாதுங்க. இது கொஞ்சம் வதக்கிட்டால் ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா வச்சுக்கலாம், கெடாது. நல்லா ஒரு வாரத்துக்கு கூட கெடாதுங்க. நம்ம இந்த மாதிரி சட்னியெல்லாம் அடிக்கடி செய்ய முடியாது. அதனால் ஒரு தடவை செய்து வச்சுக்கோங்க. நல்லா நார் மாத்திரம் நல்லா எடுத்துருங்க, நாரே தெரியாது. எல்லாமே விரு விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைத்தண்டில் தான் நான் சட்னி பண்ணோம்னுட்டு யாருக்குமே தெரியாது, நீங்கள் சொன்னால் தான் தெரியும். பார்க்குறதோடு இல்லாமல் செய்து பாருங்கள். சின்ன எல்லாம் சின்ன குழந்தைங்க எல்லாமே சாப்பிடுங்க. கொஞ்சம் நல்லாவே வதக்கிடலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சர்வீஸ் பவுலில் மாற்றிக்கலாம். வாழைத்தண்டு கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஏன் அதான் நான் எதாவது செய்யாமல் நல்லா ஹெல்த்தியாக செய்து ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. வீடியோவுக்கு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.